ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், பதினெட்டு பத்தொன்பதையும் வாசிக்கலாம்.
நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன்,
நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன்.
என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன்.
ம்
ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில்.
உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். இது
நெகினோத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க
ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஆமென்.
சங்கீதம்.
முதலாவது நான் சொல்லுகிறேன், கர்த்தர் என் பலன். ஏன் இப்படி அவரால் இது எல்லாமே இல்லாம போனாலும், குடும்பம், சொந்தம், மனைவி, புருஷன், பிள்ளைகள், கூட இருந்தவங்க, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தில் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ரிசல்ட்டே இல்லை, உலக ஆசீர்வாதத்திலையும் பிரயாசப்பட்டு ஒரு பலனும் இல்லை, எல்லாம் இல்லாமல் போனாலும் கர்த்தருடைய சமூகத்தில் நான் களி கூர்ந்து மகிழ்வேன்னு இவ்வளவு சந்தோஷமா அவரால் ஏன் சொல்ல முடிந்தது என்றால், மூணு காரியம் சொல்லுகிறேன். ஒன்று, அவர் சொல்லுகிற வார்த்தை, ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன். First, he is my strength. அவர்தான் என் பலன். ஒன்று. இரண்டாவது, உயரமான ஸ்தலங்களில் என்னை மான் கால்களை போல என்ன மாத்தினார். ரெண்டாவது. மூணாவது, ஒரு சங்கீதத்தை, பாட்டை, துதிய ராகத் தலைவனுக்கு, பிரீஸ்டுக்கு, சீஃப் worship லீடர் கையில கொண்டு போய் சரண்டர் பண்ணி கர்த்தரை துதிப்போமா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். இதுதான் இங்க நடந்த காரியம். மூன்று காரியம். முதல், என் பலன். இதை சில வசனங்களை நான் உங்களுக்கு காண்பித்து கொடுக்கிறேன். இந்த பலன் எப்படியெல்லாம் கர்த்தர் நமக்கு தருவா. நெகேமியா எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
பின்னும் அவன் அவர்களை நோக்கி,
ம் ம்
நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து
ஒன்றுமில்லாதவர்களுக்கு
பங்குகளை அனுப்புங்கள்.
ம்
இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசரப்பட வேண்டாம்.
ஆ விசாரப்பட வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், நீங்க கண்ணீர் வடிக்க வேண்டாம், நீங்க புலம்ப வேண்டாம், ஐயோ என்னமோ நடக்குமே நீங்களாம் யோசிக்க வேண்டாம்.
சாரி, விசார கர்த்தர்
கர்த்தருக்குள்
மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன் என்றான்.
அல்லேலூயா சொல்லுங்க. ஏன் தீர்க்கதரிசி இதெல்லாம் இல்லாம போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள்ள களி கூறுவேன் என்று எப்படி சொல்ல முடிகிறது? இந்த பாடுகள், உபத்திரவம், போராட்டம், நிந்தைகள், அவமானங்கள் எது என் வாழ்க்கையில நடந்தாலும் எனக்கு கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பது தான் எனக்கு பலன். ஆமென். இந்த மகிழ்ச்சியை கெடுக்கிறது தான் பிசாசின் பலன். நீங்க சிரிச்சிட்டீங்க, நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்கன்னு பிசாசுக்கு தெரிஞ்சிட்டாலே அவனுக்கு கொஞ்சம் இருப்பு கொள்ளாது. என்ன இந்த பிள்ளை ஓவரா பல்ல காட்டிட்டு இருக்கு அப்படின்ட்டு உங்க சந்தோஷத்தை திருட, உங்க சமாதானத்தை திருடுறதுக்கு தான் பிசாசு போராடுவான். ஆனா நீங்க ஒண்ணு செய்யணும். ஆண்டவர் சமூகத்துல அடுத்தது மான்காலை பத்தி நான் சொல்றேன், அதை செய்யணும். அப்பந்தான் இந்த பலன் இருக்கும். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நீதிமொழிகள் இருபத்தி நாலு பத்தை பாருங்க. ஆபத்து காலத்துல நீ சோர்ந்து போவாயானா,
உன் பலன் குறுகினது.
பிரச்சனை பாடு உபத்திரம் வரும்போது நீ சோர்ந்து போயிடாத, ஹாப்பியா இருங்க. உபாகமம் முப்பத்தி நான்கு ஏழை வாசித்து பாருங்க.
மோசே மரிக்கிற போது நூற்றி இருபது வயதாயிருந்தான். அவன் இருள் அடைவும் இல்லை, குறையவும் இல்லை.
அவன் கண்கள் என்ன செய்யலையா? அவன் பலன் குறையவே இல்லை. பலன் சஸ்டைன் ஆயிட்டே இருக்கு. காலேப் சொல்றான், யுத்தத்துக்கு அனுப்பின காலத்தில் இருந்த பலன் எனக்கு இப்பொழுதும் இருக்கிறது, போக்குவரத்துமா இருக்கிறேன். உங்க பலனை நீங்க ஒரு நாள் இழந்துராதீங்க. நீங்க இழந்துட்டீங்கன்னா பிரச்சனை வரும்போது வரும்போது சொல்லுவீங்க, என்ன பிரச்சனை, போராட்டம். உங்க சந்தோஷம், உங்க களி கூறுதல், உங்கள் மகிழ்ச்சி, நான் கர்த்தருக்குள்ளே களி கூறுவேன். எது இல்லாம போனாலும், எது நடந்தாலும் நடக்காட்டாலும், I don't bother about anything. எனக்கு ஒரு நித்திய மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்கிற சந்தோஷம் எப்போ வரும் தெரியுமா? உங்க பலனை இழந்துராதீங்க. ஆமென். லூக்கா ரெண்டு நாற்பதை பாருங்க. பிள்ளை வளர்ந்து ஆவியில பலன் கொண்டதான். எப்ப பலன் குறையும்? நீங்க ஆவியில் இல்லாம இருந்தீங்கன்னா பலன் குறைஞ்சிரும். ஏசாயா முப்பது ஏழை வாசித்து பாருங்க.
எகிப்தியர் சகாயம் பண்ணுவது வியர்த்தமும் வீணுமாம், ஆகையால் சும்மா இருப்பதே அவர்களுக்கு பலன் என்று அதற்கு கூறுகிறேன்.
நான் ஏற்கனவே போன வாரம் பிரசங்கம் பண்ணேன். பக்கத்துல திரும்பி பார்த்து சொல்லுங்க, சும்மா இருங்க.
Close the door சொல்லுங்க. ரொம்ப பேசாதீங்க, ஓவர் டாக்கிங் உடம்புக்கு ஆகாது. சும்மா இருங்க. சில நேரம் நம்ம நம்ம தான் ஏதோ உலகத்தையே சாதிக்கிற மாதிரி நம்ம ஊழியம் பார்ப்போம், உலகத்தையே சாதிக்கிற மாதிரி நம்ம வேலை பார்ப்போம், உலகத்தையே சாதிக்கிற மாதிரி வேலை பார்ப்போம். ரொம்ப ஓவர் டென்ஷன், ஓவர் டாக்கிங், ஓவராக எதையுமே அன்லிமிட்டடாக வச்சுக்காதீங்க, லிமிட்டடாக வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா கர்த்தர் சொல்ல சும்மா இருப்பது தான் ரொம்ப. சும்மா இருப்பதுன்னா என்ன? ஜெபம் பண்ணாமலே இருப்பதா? ஜெபிக்கணும். ஆமாம், கர்த்தருக்காக காத்திருக்கணும். அப்படிதானே இருக்கு வசனம். ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ
கத் புது பலன் அடைந்து
செட்டைகளை அடித்து ஓடினாலும் நடந்தாலும் சும்மா இருந்தா என்ன அர்த்தம் தெரியுமா?
எழும்புவார்கள், இளைப்படையார்கள், சோர்ந்து போகார்கள்.
கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்தா உங்களுக்கு அந்த பலனை கர்த்தர் தருவா. வெளிப்படுத்தினல் மூணு எட்டை வாசிச்சு பாருங்க. உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் என் நாமத்தை நீ மறுதலியாதபடியா இதோ உனக்காக முன்பாக ஒரு திறந்த வாசலை நான் வைத்திருக்கிறேன். No man can shut your door. கைத்தட்டி அப்பாவை, உங்களுக்கு கொஞ்சம் பலன் இருந்தாலும் போதும், ஒரு மனிதனும் பூட்ட மாட்டான். திறக்க முடியாதபடிக்கு பூட்டுகிறவர், பூட்ட முடியாதபடிக்கு திறக்கிறவர். கர்த்தரின் உங்களுக்கு எல்லாத்தையும் செய்வார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. இந்த பலன் எப்போ வரும் தெரியுமா? நீங்க மான போல இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. காத்திருக்கணும், ஆவியில நடக்கணும், சும்மா இருக்கணும். கர்த்தருக்காக ஆவியில நிரப்பப்பட்டவர்களாக உங்களை அபிஷேகத்தை அனல் மூட்டிக்கிட்டே இருக்கணும். இந்த பலன்லாம் கர்த்தர்கள் சந்தோஷமா இருப்பதே போல ஹாப்பியா இருங்க. எல்லா காரியத்திலும் சந்தோஷமா கர்த்தருக்குள்ள மகிழ்ந்து களி கூறுங்க. ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். அவர் என் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி என் உயர்ந்த ஸ்தலங்கள் உயர்ந்த ஸ்தலங்களில் என்னை நிறுத்துகிறார். பதினெட்டு முப்பத்தி மூணு பாருங்க. சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி மூணு. அவர் என் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி என்னுடைய உயர்ந்த ஸ்தலங்களில் என்னை நிறுத்துகிறார். ஆபகூக்கில் என்ன இருக்கு? அதான் மேட்ரு. ஆபகூக்கில் ஆபகூக் தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு? சேம் சேம் ப்ராஃபஸியை தான் சங்கீதக்காரன் சொன்னது அங்கே தீர்க்க தரிசனமா சொல்றாரு. என்ன சொல்றாரு? உயர்ந்த ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுகிறா. சொல்லுங்க, நடக்க பண்ணுகிறா. பிரச்சனையை பார்த்து போராட்டத்தை பார்த்து அப்படி நின்றுக்கிட்டு இருக்கிறதுக்கு என்ன சொல்லலை. பிரச்சனையின் மேல நடக்க, யோர்தானில நடக்க, செங்கடலில நடக்க, எரிகோவுல நடக்க, வனாந்தரத்தில் நடக்க, அவாந்தர வெளியில நடக்க, கர்த்தர் நம்மை மான் கால்களை போல நம் குடும்பத்தை மாற்றுவாராக. ஆமென் சொல்லுங்களேன். மான் கால்களை போல மாற்றுவார். அதுக்கு என்ன செய்யணும்? சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஒன்று, மானானது நீரோடைய வாஞ்சித்து கதறுவது போல. ஆ, உன் பிரச்சனை மேலே நடக்கணும், களி கூறணும் அப்படின்னா கர்த்தரை வாஞ்சித்து கர்த்தருடைய சமூகத்தில் மானானது நீரோடைய வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களில் வாஞ்சித்து கதறணும். நமக்கு உலக பிரகாரமாக வெளியே போய் சந்தோஷம் சர்ச்சைக்கு வரலைன்னு அல்ல, சர்ச்சு டைமை விட்டுட்டு நீங்கள் வெளியே எங்கே போனாலும் சந்தோஷம் கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அந்த சந்தோஷம் நிலைக்காது. நீங்கள் சபைக்கு வருகிற சந்தோஷத்தை மாதிரி வேற சந்தோஷம் உலகத்திலே கிடையாது. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னபோது என் இருதயம் எப்படி இருந்ததா? ஹாப்பியா இருந்தது. எத்தனை பேருக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைன்னா சாட்டர்டே சந்தோஷப்படுறீங்க? எட்டே காலுக்கு பார்ப்பேன் நான் உங்கள் சந்தோஷத்தை. எட்டே காலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உண்மையாக ரியலாக நீங்கள் எட்டரை ஆராதனைக்கு எட்டே காலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் சாட்டர்டே சந்தோஷப்படுறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா நீங்கள் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு சீக்கிரம் போகணும், வைக்கணும், ஜெபிக்கணும், ஆராதிக்கணும், ஊழியம் செய்யணும், கர்த்தருக்காக தேவ சமூகத்தில் ஏதாவது பண்ணணுன்ற அந்த சந்தோஷம் எப்போ சாட்டர்டே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை என்ன சட்டை போடணும் என்பதை சாட்டர்டே எடுத்து வைப்பீங்க. ஞாயிற்றுக்கிழமை அந்த லேட்டாக குளிக்க மாட்டீங்க. ஆமென். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் பாருங்க. அங்கே செரியாவின் மூன்று குமாரராகிய யோவாயும் அபிசாயும் ஆசகேலும் இருந்தார்கள். ஆசகேல் வெளியில் இருக்கிற கலைமான்களின் ஒன்றை போல எப்படி இருந்தானா? நீங்க எப்போ எது நடந்தாலும் என்னை எதுவும் பாதிக்காம நான் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்கணும்னா கர்த்தரின் பலனா மாறணும். அவர் பலனா மாறணும்னா நீங்க மானா மாறணும். ஆண்ட சமூகத்தை வாஞ்சித்து வாஞ்சித்து கதறணும், காத்திருக்கணும். ஆசகேலை போல வெளிமானின் வேகத்தை போல ஓடுகிறவர்களா இருக்கணும். ஒன்னு நாளாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் பாருங்க. காத்தீரில் பரிசை ஈட்டியும் பிடித்து சிங்கம் முகம் போன்ற முகமும் மலையில் இருக்கிற வெளிமானின் வேகம் போன்று வேகமுள்ளவர்களாயிருந்து. தாவீதின் பட்சமா இருந்தவர்கள்லாம் யாரு? வெளிமானின் வேகத்தை போல இருந்த பராக்கிரமசாலிகள். இவங்க தான் எது நடந்தாலும் நோ ப்ராப்ளம், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யுத்தம் பண்ணுவோம் ஜெயம் பண்ணுவோம்னு சொல்லி கடைசி வரைக்கும் தாவீதை சிங்காசனத்துக்கு கொண்டு போனவர்கள் இந்த வே மானை போல வேகமா இருக்கிறவர்கள். ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போகணுமா வேகமா வரணும், ஊழியமா வேகமா, வீட்டில் வேலை பார்க்கணுமா வேகமா இருக்கணும், அப்பா அம்மா ஒன்று சொல்லிட்டாங்களா வேகமா இருக்கணும், குடும்பத்தில் ஜெபம் வேகமா செயல்படணும், ஊழியமா வேகமா, பிசினஸா வேகமா, துரிதமாய். சோம்பேறியா இருக்கக்கூடாது. சோம்பேறியா இருக்கிற குடும்பத்தில் எது நடந்தாலும் ஐயோ இது நடந்து போச்சே, இப்படி ஆயிடுச்சே, ஏன்னா சாப்பாடை கலசத்தில் வைத்து கைக்கே எடுத்துட்டு போக மாட்டான் சோம்பேறி. அப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்தா அவன் என்ன செய்ய போறான்?
படுக்கையில் ஆடிக்கொண்டே இருப்பான், கதவு நிலைகளில் ஆடுகிறது போல சோம்பேறி. பிரிஸ்கா இருக்கணும். ஆமென் சொல்லுங்க. ஊழியமா வாரம் பிரதர், அங்க போகணுமா வாரம் பிரதர், இங்க போகணுமா வாரம் பிரதர், அங்க போலாமா வாரம் பிரதர், இங்க சண்டே போலாம் பிரதர், இந்த கிராமம் ரைட் பிரதர், இதை செய்யணும் செஞ்சிடலாம் பிரதர். ஆமென், அல்லேலூயா. கர்த்தரின் பலன் சொல்லுங்க. மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுக்கு பலன், காத்திருப்பது பலன், சும்மா இருப்பது பலன், ஆவியில நடத்தப்படுறது பலன். ஆவியை பெற்றவர், அந்த பலனை பெற்றவர்கள் அந்த ஆவியை அப்படியே சஸ்டைன் பண்ணி கடைசி வரைக்கும் காத்துக்கொள்ளுகிறது ஒரு பெரிய பலன். இந்த பலன் உங்களுக்குள்ள இருக்கணும்னா தேவ சமூகத்தை வாஞ்சிக்கணும். இந்த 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 ஆபகூக்கு மூன்றாம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனம் பாருங்க. வேதம் சொல்லுகிறது, அவன் இதை பாடி எங்க சொன்ன ஒப்பு கொடுத்தான் என்று போடப்பட்டிருக்கிறது. ராகத்தலைவனுக்கு நெகினோத் என்னும் வாசியத்தில் வாசிக்க ஒரு பாட்டா வந்த உபத்திரவம் போராட்டத்தை கர்த்தரை துதிக்கிறதுக்கு ஒப்பு கொடுக்குறான் பாருங்க. எந்த நேரம் வந்தாலும் என்ன ஆனாலும் கர்த்தரை துதிக்க பழகுவோம். ஆமென் சொல்லுங்க. ஆமா, நீங்க இப்படி மட்டும் செஞ்சு பாருங்களேன், என்ன ஆட்டும் உங்க உங்க சந்தோஷம், உங்க சமாதானம், உங்களுடைய பிரச்சனை போராட்டத்தில் உங்களை எந்த சத்துரு உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியாத அளவு கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் களி கூற அவருடைய சன்னிதானத்தில் உங்களை சந்தோஷத்தினாலே கர்த்தர் நிரப்பு பண்ணுவார். பாட்டு பாடுங்க, கர்த்தரை துதிங்க, ஆராதிங்க. தனியாக உட்காந்து பாடிக்கிட்டே இருங்க, ஆராதிச்சுக்கிட்டே இருங்க, துதிச்சுக்கிட்டே இருங்க. சமைக்கும் போது பாடுங்க, டிராவல் பண்ணும்போது பாடுங்க. டிராவல் பண்ணும்போது பாட்டை போட்டு பாட்டை கேட்டுட்டே துதிச்சுட்டு போங்க. நல்ல நல்ல பாட்டை கேளுங்க, நல்ல நல்ல பழைய பாட்டை கேளுங்க. ஆமென். ஆமாம், வேதத்தில் ஒரு மனுஷன் யுத்தம் வந்தபோது துதிக்கிற பாடகர்களை முன்பாக நிறுத்தினான். யார்? யோசபாத். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் வேதம் சொல்லுகிறது, யுத்தத்துக்கு முன்பாக யோசபாத் துதிக்கிற பாடகர்களை நிறுத்தின போது வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனுக்காக யுத்தம் பண்ணினார். அவனுடைய ராஜ்யபாரம் அமர்க்கையோடு இருந்தது. கர்த்தர் அவனை யுத்தமே இல்லாதபடி இளைப்பாற பண்ணினார். அவன் சந்தோஷத்தை யாரும் கெடுக்க முடியல பாருங்க. உங்களை தேவனுடைய சன்னிதானத்தில் கொண்டு வந்து கர்த்தரை சந்தோஷத்தினால் நிரப்புவார். யோனா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் யோனா பாதம் மாறி போன போது கர்த்தர் ஒரு மீனுக்கு கட்டளை கொடுத்தார். ஆனா வயிற்றுக்குள்ள உட்கார்ந்து கர்த்தரை துதித்தான். பாத்தீங்களா? கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணி நான் ஆலயத்தில் போய் பலி செலுத்துவேன் என்று பாட்டு பாடி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணினான். அப்படி ஆலயத்துக்கு போவேன் ஒரு பொருத்தனையோட பாட்டை பாடுறான். ஆண்டவர் வெளியே கொண்டு வந்தார். உங்க பிரச்சனை போராட்டம் என்ன வந்தாலும் சரிதான், துதிக்க பழகுங்க, கர்த்தரை ஆராதிக்க பழகுங்க. வியாதி நேரத்தில் பிரச்சனை நேரத்தில் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நல்லா இருக்கிற நேரம் மட்டும் துதிக்கிறது தேவ பிள்ளைகளுக்கு அழகல்ல. எல்லாம் இருந்தாலும் துதிப்பேன்.
பவுலை போல சிறைச்சாலையில கட்டப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் துதிப்பேன். அப்ப சொல்லுவீங்க, நான் கர்த்தருக்குள் களி கூறுவேன், மகிழ்ச்சியா இருப்பேன் என்ன வந்தாலும். ஆமென், அல்லேலூயா. எல்லாரும் எழுந்து நிற்போம். தேவ சமூகத்தில் மான்களைப் போல, மான்களைப் போல, மான் கால்களை போல என்ன கண்மலையில என்ன நடக்க பண்ணினாராம். நிறுத்தினார், நிறுத்தினார் இருந்தது. நான் இப்ப பிரச்சனையில நடக்க, எனக்கு பிரச்சனையில ஓட எனக்கு கர்த்தர் பலன் தர்றார். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை, எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை துதிக்க நீங்க ஒப்பு கொடுத்தா கர்த்தருக்குள் நான் மகிழ்ச்சியா இருப்பேன், என் தேவனுக்குள் நான் களி கூறுவேன். அவருடைய சன்னிதானத்தில் கொண்டு வந்து என்னை சந்தோஷத்தில் நிரப்புவார். ரெண்டு கைகளை உயர்த்தி ஆண்டவரே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த மாதத்தில் ஒரு பெரிய சந்தோஷத்தின் இந்த ஒரு எவர்லாஸ்டிங் ஜாய் உடைய பிள்ளைகள் குடும்பத்தில், வியாபாரத்தில், பிள்ளைகள் வாழ்க்கையில் உண்டாவதாக. துக்கத்தை வேதனையை உண்டாக்குற எல்லா சத்துருவின் வல்லமைகள் அழிக்கப்பட்டு போவதாக.